நண்பர்களே, கடவுள்மார்களே, ஆசான்மார்களே, வணக்கம். இந்த துளசி தளம் புஸ்தகம் அப்படின்னா இதை வந்து நம்ம ஏன் நம்ம வீட்டில் நம்மளுடைய பொக்கிஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஏன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம எவ்வளவோ இந்த வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் எவ்வளவோ நம்ம கொஞ்சம் ஒரு ஒரு அடல்ட், அதை விட கொஞ்சம் கூட பெருசானதுக்கப்புறம் என்னெல்லாமோ வாங்குகிறோம் இல்லையா? வீட்டுக்கு தேவையானதோ தேவையில்லாததோ எல்லாத்தையுமே பொருள்கள் வாங்கி சேர்த்துறோம். ஆனால் இந்த மாதிரி பொக்கிஷம் அப்படிங்கிறது வாங்குறது வந்து ரொம்ப கடம் கம்மியாக தான் வாங்குகிறோம். நம்ம பொக்கிஷங்கள் எதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இது நான் சொல்வேன், உறுதியாக சொல்வேன், இந்த புத்தகங்கிறது நம்மளுக்கு எப்போவுமே எடுத்து பார்க்கக்கூடிய, எல்லா சந்தேகங்களும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். நம்ம எல்லார் வீடுகள்லையும் இருக்க வேண்டிய ஒரு திருக்குறள் அல்லது பகவத்கீதை நம்ம வீட்டில் இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இந்த புஸ்தகமும் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னாக்கா இதில் அவ்வளவும் இருக்குது. பத்ரிஜி எல்லாமே அதை வந்து எழுதி சொல்லியிருக்காரு. அதுவும் ரொம்ப சிம்பிளாக எழுதியிருக்காரு. ரொம்ப பெரிய வாக்கியங்களாவோ பெரிய ஸ்டோரி மாதிரியோ புரிய முடியாத விஷயங்களா விஷயங்கள் மாதிரி எழுதவே இல்லை. சாமானிய மனுஷன் கூட புரிந்து கொள்ளும்படியாக ஆன்மீகத்தை அவ்வளோ எளிமைப்படுத்தி ஒரு ஆன்மீக டிக்ஷனரி அப்படின்னு சொல்வேன். இதுதான் டிக்ஷனரி நம்மளுக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு விஷயமும் படிக்க படிக்க உங்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா ஏற்க இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு யாருக்கும் தெரியாதது கிடையாது. ஒவ்வொரு ஆன்மாக்குள்ளேயும் பொதிஞ்சு கிடக்கிற அந்த கிரந்தம் உள்ளுக்குள்ளே இருக்கு. ஆனால் வெளியில நம்ம தெரியல, அது மறைச்சு வச்சுட்டோம். அதுல எல்லாம் புழுதி படைஞ்சிடுச்சு. ஆஹ் காருண்யமே இல்லாம அதுல நிறைய வந்து ஒரு ட்ரையா போயிடுச்சு, எல்லாம் பாலைவனம் ஆயிடுச்சு. அதனால நம்ம அதை திருப்பியும் அந்த பாலைவனத்தை சோலைவனமாக்கிறதுக்கு தான் அந்த தியானத்துக்குள்ள வந்திருக்கோம். தியானத்துக்குள்ள வந்ததுக்கப்புறம் இதை வந்து ரொம்ப பெரிய ஒரு நல்ல ஒரு புஸ்தகம் நம்மளுக்கு எல்லாம் வழிகாட்டியாக இருக்கும். அதையும் கூட வச்சுட்டோம்னாக்கா நம்ம வாழ்க்கை முழுக்க நல்ல சிறப்பாகவும் சீராகவும் நல்லா வாழலாம். ஏன்னாக்கா இவ்வளோ அவ்வளோ மகான்களின் ஞானம் இதில் பதிஞ்சிருக்கு. அது ம பத்ரிஜியின் சொ சொந்த அனுபவத்திலேருந்து எல்லாத்தையுமே எழுதியிருக்காரு. அதனால கைப்பட எழுதின முதல் புத்தகம் இதுதான். அவரே கைப்பட எழுதினது. அது தெலுங்குல எழுதியிருக்காரு, அது தமிழாக்கம் பண்ணியிருக்காங்கன்னா அது சாமானியப்பட்ட வே வேலை கிடையாது. ரொம்ப நல்ல அற்புதமான வேலை செஞ்சுருக்காங்க. இது உலகத்துக்கே தமிழ் தெரிந்த மக்களுக்கு, உலகத்தில் இருக்கும் அனைத்து தமிழ் தெரிந்த மக்களுக்கும் இது வந்து ஒரு பொக்கிஷமாக, ஒரு சிறந்த கையேடாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புஸ்தகம் எல்லாரும் வச்சுக்க வேண்டியது. அப் ஏன்னாக்கா இதில் படித்து பாருங்க, அப்போ உங்களுக்கே தெரியும். அவ்வளோ நல்லா மொழி மொழிபெயர்ப்பும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. யார் பாரதியாரோட நம்ம நம்ம பாரதியார், நம் நம்ம ஊர் பாரதியார், நம்ம நாட்டை சேர்ந்தவர், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் அவருடைய அக்காவுடைய பேத்தி. அவங்க வந்து இதை எழுதணும் அப்படின்னா நீலா நடராஜன் அவங்க வந்து என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்ல மனசுக்கு நெருங்கிய நண்பர். அவங்க வந்து இதை இது மொழிபெயர்க்கும் போதே என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இது கிடைச்சிருக்கு, எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. மற்றவர்களும் அதில் வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து உதவி செஞ்சுருக்காங்க. அருணா தேவேந்திரன், அதுக்கப்புறம் வந்து ஆமாம் அவங்கெல்லாம் எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. ஸ்வர்ணா புத்தா, பிரசாந்தி சந்திரசேகர் இவங்கெல்லாம் கூட எடிட்டிங் பண்ணியிருக்காங்க. பட் இதில் வந்து பிரதானமாக மொழிபெயர்ப்பு செஞ்சது அவங்க தான், நீலா நடராஜன். ஸோ அதனால் வந்து இந்த புஸ்தகத்தை அத்தனை பேரும் இது ஒன்றுன்னா சொல்ல இருந்தால் ரொம்ப பெரிய ஒன்றும் ஒரு பெரிய இது சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்குது அதில். பொக்கிஷமாக நல்லா இருக்கு. ஏன்னா சுருக்கமாக எழுதியிருக்காரு எல்லாத்தையுமே. அதனால் நம்ம எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அத்தனை பேரும் இதை வாங்கிக்கங்க. இந்த மாதிரி புஸ்தகம் வெளியே வந்திருக்குனாலே நம்ம எல்லாம் சந்தோஷப்படணும். அவ்வளோ அற்புதமான புஸ்தகம் அதை வெளியிட்டிருக்காங்க. நம்மளுக்கு எல்லாம் வழிகாட்டியாக இருக்க போகுது. அதனால் எல்லாரும் வாங்கி உங்கள் வீடுகளில் வச்சுக்கோங்க. நீங்கள் அப்போ அப்பப்போ எடுத்து படிச்சுக்கங்க. உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள்லாம் தீர்ந்து ஆன்மீகமாக பல படிகள் நீங்கள் முன்னேறிட்டே போகிறதுக்குள்ள ஒரு பெரிய வாய்ப்பு இதில் இது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.